Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோட கதை ஒன்றை கேட்போமா? மந்திரி கொண்டு வந்த வெள்ளை குதிரையை பார்த்து அரசர் மகிழ்ச்சியோட, மந்திரியாரே, இந்த குதிரை எந்த நாட்டுடையது அப்படின்னு விசாரிச்சாரு. பதிலுக்கு மந்திரி சொன்னாரு, அரசே, இது நம்ம நாட்டுடையதுதான். காட்டுல அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்துச்சு. வேட்டைக்கு போனேன்னா அதை பார்த்த உடனே உங்களுக்கு வெள்ளை குதிரைனா பிடிக்குமேன்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே ராஜாக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. கிட்ட போய் குதிரையை தடவி கொடுத்து முத்தம் இட்டாரு. மந்திரியாரே, இதை நல்லா பராமரிங்க, அதுக்கு வேண்டிய உணவை கொடுங்க, நான் நகர்வலம் போக பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆமாங்க, இனிமே அது உணவுக்காக அலைய வேண்டியதில்லை. ராஜாவை சுமக்கிறத தவிர அதுக்கு வேற வேலையே இல்லை. இன்றைய வேத வார்த்தையை பார்ப்போமா?
நீ இனி அலைந்து திரிவதில்லை. எரேமியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். God bless you all.